அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக ரேஷன் கடைகளுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கடையில் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக ரேஷன் அட்டைகளுக்கு பல்வேறு புதிய அறிவிப்புகள், பல்வேறு புதிய மாற்றங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போ ரீசெண்டாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு ஒரு மாதமே வரக்கூடிய 7ஆம் தேதி மகளிர் உரிமை தொகையாக குறிப்பாக பள்ளி மாணவிகளுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் எனக்கூடிய புதிய திட்டம் மூலியமாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முதல் மாணவர்களுக்கு ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 கொடுக்கப்படுவது மட்டுமல்லாமல் கூடுதலாக 2.5 லட்சம் நபர்கள் சேர்க்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நீங்க இந்த ரேஷன் அட்டை புதிதாக பெற்றுக்கொண்டால் கண்டிப்பாக இதற்கு விண்ணப்பித்து கட்டாயம் பெற்றுக்கொள்ளலாம் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் அல்லாமல் ரேஷன் கடைகளில் பல்வேறு புதிய அறிவிப்புகள், புதிய திட்டங்கள், புதிய பொருட்கள் கொடுக்கப்பட்டு வராங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகளில் இப்போ தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யக்கூடிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடைகளை தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் அல்லாமல் ஒரு சில ரேஷன் கடைகளில் இப்போ கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. நம்மளுக்கு இப்போ ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க பொருட்கள் கொடுக்கப்படுறாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலயமாக அனைவருக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. மூத்த குடிமக்களுக்கு, குறிப்பாக மூத்த குடிமக்களுக்கு இதற்கு முன்னுரிமை வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை இணைத்து கொண்டு இருக்கா அப்படின்னா கட்டாயம் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இணைத்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அனைத்து திட்டங்களும் முன்னுரிமை வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.